கோவை ரயில் நிலையம் வந்த ஆலப்புழா செல்லும் விரைவு ரயிலில் 1 கிராம் தங்கம், 12,000 பணம், செல்போன் ஆகியவற்றை திருடிய வடமாநில நபரை போலீசார் கைது செய்தனர். சென்னையில் இருந்து ஆலப்புழா வரை செல்லும் விரைவு ரயில் மூலம் சத்யபாமா ராமகிருஷ்ணன் தம்பதியினர் பாலக்காட்டில் உள்ள மகள் வீட்டிற்கு சென்றுள்ளனர். அப்போது திருப்பூரில் இருந்து கோயமுத்தூர் வந்த நேரத்தில் 1 கிராம் மோதிரம் மற்றும் 12,000 ரூபாய் ரொக்கம், செல்போன், அடையாள அட்டைகள் இருந்த பையை காணவில்லை என கோவை ரயில் நிலையத்தில் சத்யபாமா புகார் அளித்துள்ளார். உடனடியாக அங்கு சந்தேகத்திற்கிடமாக சுற்றித் திரிந்த ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த தாப்பல்லேஸ்வரி தஜரி என்பவரை பிடித்து விசாரணை நடத்தியதில் கைப்பையை திருடியது தெரிந்தது. இதையடுத்து அவற்றை பறிமுதல் செய்து உரியவர்களிடம் ஒப்படைத்த போலீசார் கைது செய்யப்பட்ட நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.